இசையே என் வாழ்க்கை, இசையே என் மூச்சு, இசையில் நான் வாழ்கிறேன், இசையே என் பேச்சு. சுரங்களின் சங்கீதம், இதயத்தின் நாதமால் இல்லை என் கோலம். கால
இளையராஜாவின் பின்னணி வாழ்க்கை. இளையராஜாவின் இயற்பெயர் ராசையா. இளையராஜா தேனி மாவட்டம் பண்ணைப்புரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி பிறந்தார். இளையராஜாவின் தந்தை டேனியல் ராமசாமி, தாய் சின்னத்தாய். இளையராஜாவின் சகோதரர்கள் பாவலர் வரதராஜன், டேனியல் பாஸ்கர் மற்றும் அமர் சிங், கங்கை அமரன். சிறுவயதிலேயே ஆர்மோனியம் வாசிப்பதிலும் கிட்டார் வாசிப்பதிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு வரை அவருடைய சகோதரர்கள் மூவருடனும் இந்தியாவில் உள்ள பல இடங்களுக்கு நாடகக் குழுவோடு சென்று சுமார் இருபதாயிரம் கச்சேரிகளிலும் நாடகங்களிலும் பங்கு கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் அன்னக்கிளி என்ற திரைப்படத்துக்கு இசை அமைத்ததன் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இதுவரை ஆயிரம் இற்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இளையராஜா இதுவரை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு இசையமைத்துள்ளார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு பின்னணி இசை கோர்த்துள்ளார். லண்டன் ராயல் ஃபில்ஹார்மானிக் ஆர்கெஸ்ட்ராவில் சிம்பொனிக்கு இசையமைத்து ஆசிய கண்டத்தின் முதல் இசையமைப்பாளர் என்ற பெருஞ்சிறப்பை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பெற்றார். தமிழக நாட்டுப்புற இசை, கருநாடக இசை மற்றும் மேற்கத்திய இசையில் புலமையும் முறையான பயிற்சியும் பெற்றவர். சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை நான்கு முறை பெற்றுள்ளார். திரைப்படங்களுக்கான சிறந்த பின்னணி இசையமைப்புக்கும் பெயர் பெற்றவர். இரண்டாயிரத்து பத்து இல் இந்திய அரசின் மிக உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் சங்கீத நாடக அகாடமி விருது வென்றார்.
காலத்தின் களியாட்டம், மனதில் ஆனந்தம், இசையின் மடியில் அழைக்கிறேன் சாந்தம். விழிகளின் ஓரம் வருகிறது கீதம், இசையின் இசையின் அலைகளில் மறக்கிறேன் வேதம். விண்ணின் ராகம், மண்ணின் தாளம், இசை.